இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண், சுவாதிகா, அப்புறம் சஞ்சனா இவங்க நடிப்பில் அறிமுக இயக்குனர் தமிழரசு பச்சைமுத்து இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற லப்பர் பந்து படத்தோட விமர்சனம் தான். இப்போ நமக்கே தெரியும், கொஞ்ச நாட்களாக பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டை மையமாக தான் தமிழ் சினிமாவில் படங்கள் உருவாகிட்டு இருக்கு. அது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளியான லால் சலாம் ஆகட்டும், ப்ளூ ஸ்டார் ஆகட்டும், அதுக்கப்புறம் இப்போ நம்ம தளபதி விஜயோட கோட் படம் கூட பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஐபிஎல்ல மையமாக வச்சு தான் கிட்டத்தட்ட படத்தோட செகண்ட் ஹாஃப் கிளைமேக்ஸ் எல்லாம் வடிவமைச்சிருப்பார் வெங்கட் பிரபு. ஸோ அப்படி தவிர்க்கவே முடியாத ஒரு மையமாக உருவாகிடுச்சு தமிழ் சினிமாவில் கிரிக்கெட் அப்படிங்கிற விஷயம். இந்த லப்பர் பந்து படமும் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே கிரிக்கெட் தான் படம் முழுக்க. ஸோ இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த படத்தில் வந்து நம்ம கெத்துங்கிற கேரக்டரில் அட்டகத்தி தினேஷ் இருக்காரு. ஒரு அட்டகாசமான மிரட்டலான பேட்ஸ்மேன். அவருடைய பேருக்கு தகுந்த மாதிரி கெத்தாவே வளம் வந்துட்டு இருக்காரு. ஆனால் அவரை ஒரே ஓவரில் நான் அவுட் ஆக்கிடுவேன் அப்படின்னு எதிர் டீமில் இருக்கிற நம்ம அன்பு அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிருக்க ஹரிஷ் கல்யாண் சவால் விடுறாரு. ரெண்டு பேருக்குமான ஈகோ வந்து பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் அன்புவை வந்து நம்ம அட்டகத்தி தினேஷின் மகள் சஞ்சனா வந்து லவ் பண்ணுறாங்க. ரெண்டு பேர் காதல் அன்புக்கு அட்டகத்தி தினேஷ் கெத்துவுக்கு எப்படியெல்லாம் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணுது, ரெண்டு பேருக்குமான அந்த ஈகோ மோதல் வந்து என்ன ஆச்சு, ரெண்டு பேரோட காதல், அதாவது நம்ம ஹரிஷ் கல்யாண் சஞ்சனா இவங்களோட காதலை தினேஷ் ஏற்றுக்கிட்டாரா, அதுக்கப்புறம் கிரிக்கெட் நடக்கிற அந்த உள்ளூர் பாலிடிக்ஸு, சாதி பாகுபாடுகள், இது எல்லாத்தையும் கரெக்டான ஒரு கோர்வையில் கோத்து திரைக்கதையாக வடிவமைச்சு நம்மளை ரெண்டரை மணி நேரம் வந்து நகர விடாமல் ஒரு பக்கா என்டர்டைன்மெண்ட் படமாகவும், அதே சமயத்தில் நிச்சயமாக நாம் ஒரு பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இளைஞராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு ரசிகராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான கருத்தையும் இந்த கருத்து ஊசியெல்லாம் போடாமல் ரொம்ப கேஷுவலாக சொல்லியிருக்கார் தமிழரசன் பச்சை முத்து என்கிற அறிமுக இயக்குனர். நிச்சயமாக இந்த அறிமுக இயக்குனர் பச்சை முத்து, அதாவது தமிழரசன் பச்சை முத்து, அடுத்தடுத்து மிகப்பெரிய படங்களில் ஒரு பெரிய உயரத்துக்கு போவார் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டைரக்டர் படம் பார்க்குற மாதிரி இருக்குது. படத்தில் வந்து ஒரு இன்ச்சு கூட நம்ம நவரவே முடியல. செம்ம ஜாலியாகவும் அதே சமயத்தில் எங்கே சீரியஸாக இருக்கணுமோ அங்கே சீரியஸாகவும் பார்த்தீங்கன்னா படம் நகருது. கண்டிப்பாக இந்த படம் ஒரு ஷியூர் ஷாட் ஹிட் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டிஸ்ட்டு அட்டகத்தி தினேஷ் சொல்லவே தேவையில்ல. ரெண்டு கெட்டப்பில் வர்றாரு, இளமையானவர் வர்றாரு, அதே வயசானதுக்கப்புறம் அவர் எப்படி இருக்காருன்னா, ஆனால் கெத்து மட்டும் மிஸ் ஆகவே இல்லை. ஸோ அட்டகத்தி தினேஷுக்கே வயசு கம்மி தான், ஆனால் அவரே வந்து ஒரு ஹீரோயினுக்கு அப்பா அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கும்போது உண்மையாலுமே அவருக்கு வந்து நம்ம சல்யூட் அடிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த கதாபாத்திரத்தை உணர்ந்து நடிச்சிருக்காரு தினேஷ் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது ஹரிஷ் கல்யாண், நம்ம விஜய் ரசிகர் வர்றாரு. அட்டகத்தி தினேஷ் எப்படி கேப்டன் விஜயகாந்த் ரசிகரோ அது மாதிரி நம்ம ஹரிஷ் கல்யாண் விஜய் ரசிகர். ஸோ ரெண்டு பேருக்குமான மோதலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஷ் கல்யாணும் நல்லாவே ஸ்கோர் பண்ணுறாரு. தொடர்ந்து நல்ல ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணிட்டு வர்றாரு அப்படிங்கிறத இந்த லப்பர் பந்து படமும் உறுதியாகியிருக்கு. அடுத்ததாக நம்ம ஹீரோயின்ஸு சுவாசிகா வந்து பார்த்தீங்கன்னா அட்டகத்தி தினேஷுக்கு வந்து ஜோடியாக வராங்க, சஞ்சனாக்கு அம்மா வராங்க. நம்ம சதுரம் படம் பார்த்து மிரண்டு போயிருப்போம். அப்படிப்பட்ட சுவாசிகா இந்த படத்துலையும் நடிப்பில் மிரட்டி எடுத்திருக்காங்க. அதே மாதிரி சஞ்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா வதந்திங்கிற வெப் சீரிஸ்க்கு அப்புறம் ஒரு சொல்லிக் கொள்ளும்படியான ஒரு ஹீரோயின் கதாபாத்திரம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாவுக்கு ஒரு அழகான நடிக்க தெரிஞ்ச ஒரு ஹீரோயின் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷான் ரோல்டனோட சாங்ஸும் பிஜிஎம்மும். குறிப்பாக அட்டகத்தி தினேஷ் வரும்போது அவர் போட்டிருக்கிற பிஜிஎம்லாம் வேறு லெவலில் கூஸ் பம்ஸாக இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து எல்லா ஆடியன்ஸையும் ரெண்டரை மணி நேரம் திரைக்கதையால் கட்டி போடப்பட்ட ஒரு படம் தான் இந்த லப்பர் பந்து அப்படிங்கிற படம். அறிமுக இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து எங்கேயுமே ஒரு சின்ன சின்ன மைனஸ் கூட விடாமல் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுற படம். ஸோ கண்டிப்பாக சொல்லலாம், இந்த வாரம் ரிலீஸ் ஆகல மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் தான் இந்த லப்பர் பந்து அப்படின்னு.